அம்மாக்கு தெரியாத, இங்க கட்டுற ஒன்றும் தெரியாது.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு.
இவ்வளவு நேரத்துக்கு உங்களுக்கு ஒன்றும் தெரியல.
எப்ப நடந்துச்சு இதெல்லாம்?
இதெல்லாம் அன்றைக்கே நடந்துட்டு
இங்கே தான் வருதா?
அது என்னது?
அனுமதி தர மாட்டேன்னுட்டாங்க. அது அந்த நீ
இவ- இவங்க எல்லாம் இதுக்குள்ள போட்டாங்களா குப்பையை?
சரி.
இந்த இதுல வேலை செஞ்சாங்களா? அல்ல இருந்துச்சு. இப்ப
லக்குமா அவ காசு இல்லாம தான் போகணும். நாங்க can back திருப்ப கொண்டு போ. என்ன போத்தல் இது? வீடியோ எடுக்கிறது இல்ல.
ரெண்டு பாத்து.
அங்க பாருங்க சின்ன, அங்க பாருங்க. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாங்க என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கு நானும் என் கணவரும் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். எங்க என்று சொன்னா, என் ஹஸ்பண்டோட அண்ணாவும் அப்புறம் வந்து அப்பாவும் இறந்த நாள் வருது. அதனால அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது இறந்தாங்க. அப்ப நாங்க அவங்களுக்கு கல்லறை கட்டலாம்னு சொல்லி விஸ்வமடுவுக்கு வந்தாங்க. இது வந்து எங்களோட மாமிக்கு தெரியாது. அவங்க கன நாள் ஆசை அவைக்கு கல்லறை கட்டணும்னு சொல்லி. நாங்களும் இங்கே வாரதில்லை, நினைவு நாளுக்கு மட்டும் வந்துட்டு போயிடுவோம். அப்ப இன்றைக்கு நாங்க அவக்கு தெரியாம நேற்றே வந்து நான் புதுக்குடியிருப்புல வந்து எல்லாம் இந்த அனுமதி கடிதங்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். வந்து இன்றைக்கு நாங்க கட்டுறதுக்கு இங்க இந்த சுடலைக்கு வந்து நிக்கிறோம். இப்ப நாங்க வீடியோ போட மாட்டோம். ரெண்டாம் தேதி தான் நினைவு நாள் வருது. ஸோ நாங்க மாமியாக்களை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். அப்ப அவங்க வருவாங்க, நாங்க அதையும் எடுத்துட்டு தான் ஒரேடியா வீடியோ போடலாம்னு. இப்ப நாங்க கல்லறை கட்டுறதுக்கு என்னென்னலாம் வேலை செய்யறோம்னு சொல்லி காட்டிட்டு ரெண்டாம் தேதி நாங்க நினைவு நாளுக்கு வரும்போதும் நாங்க வீடியோல உங்களுக்கு காட்டுவோம். அதுதான் நீங்க வீடியோல பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
மாறிக்கோ, உங்களுக்கு ஒருத்தன் சோமாயிட்டு.
நல்லது. கால் சொல்லி சாப்பிட்டா சரி.
அம்மாக்கு தெரியாத, இங்க கட்டுற ஒன்றும் தெரியாது, சொல்லவே இல்லை.
யாரு
ஒரு பக்கம் வந்து காணாடி எடுப்போம்.
டைல்ஸ் எடுக்க டைல்ஸ் நான் வச்சுட்டு இருப்பேன்.
இதுக்கு
அங்க என்னத்துல கொண்டு போறது
வச்சிருப்பீங்களா?
வச்சிருப்பேன். நாங்க கல்லறைக்கு வைக்கிறதுக்கு டைல்ஸ் என்ன, அந்த டைல்ஸ்ல பேரெல்லாம் அடிச்சு மற்றது அந்த போட்டோ எல்லாம் போட்டு மாமாடையும் இவரோட அண்ணாட போட்டோ எல்லாம் போட்டு.
ம்
என்ன பிரச்சனைன்னு சொன்னா எனக்கு ரெண்டு பேரையுமே தெரியாது. என்ன கேஸ், எனக்கு ரெண்டு பேரையுமே தெரியாது.
ம்
அக்காவையும் இவரோட அக்காவையும் அம்மா இவரையும் தான் தெரியும். மிச்சாக்களை எனக்கு தெரியாது. எடுத்துட்டு வந்தது நான் அதுல பார்த்தேன்னா வடிவா பார்க்கல.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு.
ம் கொண்டே நாங்க வச்ச பிறகு ரெண்டாம் தேதி நாங்க அங்க போகும்போது எல்லாமே உங்களுக்கு வீடியோல நாங்க காட்டுவோம். ஒரு ஒரு ஆளாகிறாங்க. அப்ப மங்கள வாகனம் வருது, கவனம். எல்லாம் எடுத்துக்கொண்டு வாங்க. அங்கால
பூவெல்லாம்
பூவெல்லாம் நான் எடுத்துட்டேன். தேங்காய் பூ கொண்டு வந்தீங்களா? நாங்க கொண்டு வந்தோம்.
எப்பவும் வரணும்
வாங்க நீங்களும். எல்லாரும் வந்துட்டீனம். நாங்க இப்ப உள்ள போகணும். கேசு வாங்கல, நீங்களும் சேர்ந்து போவ.
எல்லாம் எடுத்தாச்சா?
ஓ சரி போங்க, இந்தாங்க நீங்க கொண்டு போங்க. நில்லுங்க, அவங்களும் வரட்டும்.
ஆ ரைட் வாங்க.
சலோமிக்கு நினைவு இருக்கா வந்தது? மாமா வரட்டும், நில்லுங்க.
அந்தால திறந்துருக்கணும்.
திறக்கெல்லாம் அது ஓட்ட போங்க. எல்லாரும் போய் கொண்டிருக்கின்றோம்.
நாங்க ஒரு நாள் வந்துட்டோம் கொடியம்மா
நீங்கள் வீடியோ எடுக்கல, எடுத்து வந்துக்கலாம்.
ஆ இல்ல நான் கொடுப்போம்.
சொல்லுங்க காலம். இப்ப நாங்க எங்க வந்துட்டோம்? கல்லறைக்கு வந்துட்டோம் சொல்லுங்க. நாங்க உங்க பாக்க பஞ்சாயத்து பாத்து நாங்க
ஓ ம் இல்ல இல்ல அது உண்டு, அது ஒரு படி என்ன. போங்க அங்க போங்க.
வந்து போன முறைக்கு
ஒரு ஆக்களுக்கு தெரியாத ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னா நான் போய் கொண்டிருக்கேன்.
யாரு
ஒரு ஆக்களுக்கு தான். நீங்க போங்க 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 நீங்க.
புதுசா கட்டியிருக்காங்க இந்த முறை என்ன
ஆ அப்ப உங்களுக்கு இவ்வளவு நேரத்து கொண்டும் தோணே இல்ல. சரி அங்க. ஓ ஓ அப்ப இவ்வளவு நேரத்துக்கு உங்களுக்கு ஒன்றும் தெரியல. ம் ம் அதான் அக்காக்கும் தெரியலையா? உண்டும் யாரோ கட்டி இருக்கு நம்மள வந்து. ஆறுன்னு தெரியலையே. கேஸ் ஆக்கள் கதை கேசு ஆக்கள் கதை ஆனா கட்டி இருக்கிறது தெரியாது.
அது பார்க்குறது என்ன
எப்ப நடந்துச்சு இதெல்லாம்?
இதெல்லாம் அன்றைக்கே நடந்துட்டு
போய் பாருங்க வீடியோ. அதான் இருக்குது.
அது என்னது?
உங்களா இருக்குது உங்களை உங்களோட மனுஷன்.
சர்ப்ரைஸ் பண்ணிருக்காங்க.
நான் சொல்லவே இல்லை. நான் அன்றைக்கு கொடிகாம நிக்கிறேன்னு சொன்னேன். இதுக்கு தான் வந்த நான். மசக்குட்டி அதுல நிக்குது, கவனம்.
சீனு மாமா வந்து நின்றுருக்கார் போல. இப்ப நடந்திருக்கு வேலை.
ம்
பூமாண்டிகள் ஒருத்தரும் மூச்சு விடல.
ஹலோ,
இங்க பாரு தண்ணிய.
அங்க
நான் சொன்னேன்ல சர்ப்ரைஸ் இருக்குது, அதுக்கு தான் வாங்கி கொண்டு வந்தேன் நான் அன்றைக்கு. இது அடிக்க கொடுக்கறதுக்கு தான்.
ஆ அம்மா சொல்லுது பிரேம எதை செய்ய போறாங்க.
அண்ணால
ஆ
அந்த இதெல்லாம் கட்டினடா.
இது தேங்காய் பூ போட்டு துடைப்போம். இந்தாங்க கேஸ்.
தேங்காய் பூ கொண்டு.
ஓ இதுக்கு தான் கொண்டு வந்தேன், துடைக்கணும்.
இது பிடிங்க.
இந்தாங்க கேஸ் துடைப்பம்.
விளக்கு மரம் கொண்டு வந்துருக்கலாம். என்ன
ம் ம் இந்தாங்க.
விளக்கு மரம்
இது இது என்ன இவ்வளவு?
இங்கே தான் வருதா?
அனுமதி தர மாட்டேன்னுட்டாங்க. அனுமதி இருக்கா கட்டையில அது இப்ப இதுக்குள்ள
அப்ப அனுமதி எடுத்து இவர் தானே கட்டுனது.
ஃபோன் ஃபோன் எடுத்து
மேசன் இவர் நின்றவர் அங்க முல்லைத்தீவு போய் நாங்கள் கொடிகாம நிக்கிறேன்னு சொன்னேன். அந்த ரெண்டு புதுக்குடி போய் அனுமதியா எடுத்துட்டு வந்தோம். இதை கழிச்சு விட்டு இந்த இதை கொஞ்சம் தேய்ங்க.
எது
அது அந்த நீ
இவ இவங்க எல்லாம் இதுக்குள்ள போட்டாங்களா குப்பையை?
அது தண்ணி தண்ணி ஆகாரம்
யாரு
இந்த இதுல வேலை செஞ்சாங்கல்ல, அள்ளுனுச்சு.
அப்படி நீராகாரம் ஒன்று ஒன்று ரெண்டு இருக்கு.
இப்ப இவ்வளவு தூத்து இப்ப கிளீன் பண்ணுச்சு.
அது வந்து வந்து இந்த மாசத்துக்கு ஒருக்கா அந்த மாத்திரம் பார்த்து
இதுக்குள்ள தண்ணி ஊற்ற போறீங்க? ஊற்றாங்க ஊற்றாங்க.
தண்ணி
தண்ணி தண்ணி
ஊற்ற போறீங்களா?
எதுக்கு?
மாத்துறோம்.
இதுக்குள்ள ஃபுல்லாக ஊற்றாங்க, ஃபுல்லாக ஊற்றாங்க.
ஓ
ஆ அது நீர் ஆகாரம்னு சொல்லி
கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருங்க.
சரி, இப்படியே கழுவி விட்டா சரிதானே?
செய்யறது. ஆனா அது நீராகாரம்னு சொல்லி செஞ்சு இப்படியா செய்யறது?
ஆனா இப்ப எல்லாம் தள்ளியாச்சு ஏட்டத்தை.
நீராகாரம் மாதிரி கிடக்கிறது.
அதுதான் நோய் தான் வரப்போகுது.
இல்லை சைட்டுக்கு ஊற்றுங்க.
சரி, யாருக்காவது புண்ணியமா போட்டும் உதவி செய்யறது.
இது அதில் இப்படிதான் கட்ட கேட்டேன் நீராகாரம். நான் ஒரு ஆகாரம் தேவையில்ல,
கட்டினா நுழம்பு.
ஆனா இது அழகா இருக்கு எல்லாத்த விட.
ஒற்றை ஆகாரம் கிடக்கு.
இது அந்த ரெண்டு பேரோட மாதிரியே இருக்குல்ல. ஒரு அது மெல்ல சின்னனா இருக்கு, இது ரெண்டு பேருக்கு கட்டின மாதிரியே இருக்குல்ல.
ஓ ம்
அகலமா இருக்கு. நான் எனக்கு பிடிக்கலன்னு திருப்ப சொல்லி
மோந்தி தெரியும் சொல்லுங்க.
அது போட்டோ இல்லைன்னா பையனோட போட்டோ ஒன்றுதான் இருந்தது.
பத்து வருஷமா கிடக்கு.
எது தம்பி வடிவு? இதுல இதெல்லாம் வடிவா இருக்கு.
வீடியோ எடுக்கிறதுக்கே அவங்க மூஞ்சாண்டி தான் எடுக்கிறது. இதுக்கு போட்டாச்சு
சரியா?
இல்லை நான் ஈரம் எடுப்பேன்.
கொளுத்து இல்லாம அது இல்லைன்னா
இல் கொடுத்தலாம் தான்.
இங்க பாருங்க, இந்த சைட்ல இருக்கிறதெல்லாம் டப்போட்டு கொளுத்துனா ஒரு நீட்டா இருக்கும்.
ம்
Can back திருப்பி கொண்டு போக கூடாதா?
விளக்குமா
Can back
அப்ப காசு இல்லாம தான் போகணும். நாங்க கேன் பேக் திருப்ப கொண்டு போக கூடாதோ? வா, அப்ப நாங்க காசு இல்லாம தான் போவோம். தம்பி கிளம்பி வேலை செய்யுங்க பாப்பா, சும்மா வந்து இருக்கிறது.
ஆ ஆ ஏதாவது கொடுத்தா வேண்டி தின்னுட்டு.
சலோமியாவது போட்டோ எடுத்து கொண்டிருக்காங்க பாருங்க. அங்க பாருங்க, விழுந்து விழுந்து எடுக்குது சலோமி.
அது இது வெள்ளை கலர் எல்லாம் தெரியுது. இங்க வரும்.
செல்லம் பேக்கை கலட்டி வைங்க, அதுல இருக்கும், கலட்டி வைங்க. அந்த புள்ள பாவம் ரெண்டு பேக்கையும் கொழுவி கொண்டு அங்க அதுல வச்சுட்டு வாங்க.
நான் தான் சொன்னேன், இந்த சட்டிக்கு பக்கத்துல நீ
அந்த அங்கால போட்டு விடுங்க, இருக்கும். ஆ
விளக்கு மாதிரி இருந்தா
நாங்க அந்த லெவல்ல வருமானு சொல்லி அந்த ஐயாவை ஜலந்தம் ஆ சொன்னா அந்த அந்த அளவுக்கு தான் வருமாண்டு.
அதான்
ஆனா அதை விட பெருசா இருக்குது.
சொன்ன ரேட்டு.
நானும் வீடியோ எடுக்கிறேன்.
அது கடைசியாக சொன்னேன், சொன்ன ரேட்டு இதுக்கு தான் தம்பி, பார்த்துட்டு செய்யுங்க.
ஆ ஆ
ஒன்றும் செய்யலாது, அவ்வளோதான் கஷ்டம்.
ம்
ஆனா இனி வரவங்க இதுல கொண்டு வச்சுதான் செய்ய போறாங்க. இந்த எப்படி கிடக்குறது?
நல்லா இருக்குண்ணே.
ம்
பொரிய போட்டு வந்து பழுத்துருவாங்க.
நான் வெப்பம் பூ அப்படிங்க வச்சிருங்க.
தலைவி பூ எடுத்துக்கிடு
இங்க தேங்காய் பூ இந்த இருக்குது.
ஓ, நீங்கள் கொண்டு தானே?
சொன்னாங்க.
நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க.
ஓ, அது தூசு நான் கொண்டதா?
ஐயோ,
ஐயோ, இந்த கிடக்குது இவ்வளவு.
எங்க பூ
அதான் நான் முடிஞ்சுட்டாங்க.
கடந்தா கொஞ்சம் போட்டு தேய்க்கணும், தேய்ப்போம்.
வேணாம், இனி இனி தண்ணி இல்ல.
இனி வெளியே
என்னண்ணா
வெள்ளையா வந்து துணி இருந்தால் துடைக்கலாம்.
துணி இருக்கு, துணி இருக்கு, கொண்டாங்க.
எங்க இருக்கு துணி?
இந்த கடை இதில் இந்த இந்த இதில் கொஞ்சம் போட்டு தேய்.
இத வச்சு என்ன இதண்டுவீங்க?
ஆ
சைக்கிள் தைக்கலாம்.
ஆ இந்த சைடு
அந்த அந்த அது
இந்த இந்த படத்தை வெளியாக இருக்கு. இந்த போட்டுங்க, நான் தேய்க்கிறேன்.
நாங்க வந்த இடத்து இதுக்கு ஐயா போட்டு தைச்சிட்டு இருக்கிறோம்.
மற்ற இடம் இருக்கா? அது இதுதான்.
ஓ,
இங்கே
கிணத்துல தண்ணி இருக்குன்னா தான் கழுவிட்டு போகிறோம்.
ஐயா ஏழாம் தேதியும் வருவினம்.
எங்க ரோஸ் கலர் can bag
ஏன் தெரியுமா? அது ஒரு மரியாதை இல்லை. அதுல வச்சு எங்களை தேவைக்கு செய்துட்டு அப்படி எடுத்துட்டு போறது.
பூ கிடக்கு அதில் ரோஸ் கலர் ஒரு கேன் பேக்கில் பூ இருக்கு எடுத்துட்டு வந்தது.
ம் ஆ
ரோஸ் கலர் can பேக்கில் பூ அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்க.
ஆ கேன் பேக்கா?
ஆ
can பேக்கா?
ரோஸ்
பூவா?
ம்
இந்த அப்பம்மா எடுத்துட்டு இருக்குங்க.
போ போகுது இல்ல, அது எப்படி தேய்ச்சாலும் இங்கே
கதவு திறக்குமா?
அப்ப முடியாது வார எடுத்தாரு.
முதல்ல தேய்ச்சோம். இங்க பாருங்க.
இங்க கிடக்குதுன்னு வார மஞ்சள் பூ இருக்கா எடுத்துட்டு வாட்டா.
குளிர் ஆகிட்டு போடுவேன்.
ஓ, உறைஞ்சிட்டு
மாவு உடனே உடனே துடைக்கணும்.
இது தட்டுங்க.
மழையும்
அங்கால அங்கால இருந்தாங்க.
செருப்பு போட்டுட்டு போ.
அப்படியே தட்டுங்க.
இண்டே போட்டு
மற்ற துணி தாங்க, அது கிடக்கு, அது கிடக்கு.
போ. கவனம் ரோட்டு பக்கம் நீங்க நில்லுங்க தம்பி.
தம்பி அங்கால வாகனம் வரும், போக வேண்டாம். மண் கேஸ் அது மண்ணாயிட்டு.
இந்த போட்டுட்டு போ. இதை போ. கவனம், எறும்பு வரும். அப்ப இதுவும் கிட்டடியில தான் கட்டினது.
இது தெரியல இப்போ கண்ணால.
இது நாங்க இதால போன வருஷம் வந்துட்டு போய் நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு மாசத்துலயே கட்டிட்டாங்க.
அது ஆக்சிடென்ட் இல்லை போல.
அதை கொண்டுட்டு போட்டுக்காங்க.
பைக் இல்லையா? பழகின பொடி என்ன கிடந்து
அப்படிதானே சொன்னாங்க. அந்த பொடி இப்பதானே கண்டதுன்னு. புளிய மகனம் பாலத்தடியில தம்பி.
ஓ, நீட்டா கட்டியிருக்காங்க. என்ன
ரெண்டு கலர் தாத்தாவும் தாத்தா இங்கிட்டு தாத்தா வந்துட்டு கயமாமா.
ஆமாம்.
சரியா? ரெண்டு பேரையும் சேர்த்து கட்டியிருக்கு. சரியா? தாத்தாவும் இங்கே தான் தகனம் செய்தது
குப்பையில போட்டுட்டு போக கூடாது. நாங்க அப்புறம் வாரணும்.
ம்.
தாத்தாவே. சரியா? என்ன இங்க தம்பி என்ன கதை தம்பி இது கதை?
ஒரு கல்லறை தானே தம்பி?
தாத்தாவும் கயமாமாவுக்கும் சேர்த்து ஒன்றா கட்டியிருக்கு.
அந்த இன்னொரு கல்லறை எங்க? அந்த பழச கேக்குறீங்களா? அது
அதுதான் இது.
அது அந்த இடத்துல
கல்லறை இல்ல, அந்த இடத்துல கட்டி இருக்கிறாங்க.
ம்.
கட்டியாச்சு கல்லறைய. மாமா தகனம் செய்த இடத்துல கல்லறையை கட்டியாச்சு.
வேற கலர்ல அது கலர்.
அதே கல்லறை தானேப்பா.
விளங்குதுல
ஒரு விளக்கு மாதிரி இருந்தா என்ன சுத்தி கூட்டிட்டு போனா ஒரு
ம். கூட்டி
தெரியாம போச்சு.
அசிங்கமா கிடக்கு.
கொண்டு வந்திருக்கேன். எடுத்து வாகனத்தை சொல்லி போட்டிருக்கேன்.
ம் அங்க இதுக்குள்ள நான் கிடக்க
ஒன்பது பத்து மணிக்கு நடக்குது.
என்ன சார்
இதுல வைப்போம் என்ன இலை கொண்டு வர இல்ல
கேட்குது மரக்கறி கேட்கா
மரக்கறி கேக்கு மற்ற கேக்கு
கொண்டு கொண்டு கொண்டு
ஊதுபத்தி என் ஹேண்ட் பேக்ல இருந்துச்சு.
எங்க இல்ல இது வாங்கி நம்ம எடுங்க பகுதி பத்திய
இந்த இது இருக்கு என்னது கிளம்பி எடு. பேக்ல இருந்தா இந்த பேக்ல நல்ல வாசம்.
இன்னும் கிட்டயா
இப்ப இதெல்லாம் அப்படியே வச்சுட்டு தானே போறது.
ஓ
என்ன கொண்டா போகிறது என்ன கதை காட்ட.
வாடு சாப்பிட மறந்துட்டேன்.
சில நேரம் பிச்சு வைங்க.
வெறுகார ஆறு மணி சாப்பிடுவாங்க.
ஆ
உண்மையாவா?
இந்த கல்லுக்கிற சாப்பிட்டவே கல்லுக்கிற
ஆ வந்து பாப்பாங்க என்ன
வாங்கி இந்த ஊதுபத்தியோட வச்சிருங்க அக்கா சேர்த்து.
சும்மா வாசம்.
வாழைப்பழம் ரெண்டு வச்சு உடப்பு
கிளம்பி நீ எடு. ஆய பார்த்துட்டு இருக்காங்க
என்ன போத்தல் இது?
நீ கூட
போத்தலே நெளிஞ்சிட்டு
தம்பி. இது கயன் மாமா சாப்பிட்றது.
உடிச்சிட்டு வைங்க.
இது உரிக்கணும். ரவிகளை உரிச்சிட்டேன்.
உடிச்சிட்டு வைப்போம் என்ன எல்லாம். ம் ஓ உடிங்க.
ரவிகளை உரிச்சிட்டாங்க.
ம்
வாங்கிட்டு வந்துருவாங்க.
கத்தி கொண்டு வந்திருந்தா வெட்டி வச்சிருக்கலாம். இந்தாங்க
ரெண்டு பக்கம் வைங்க.
கலந்து வைப்பாங்க. ம் நீங்க குளத்துங்க.
பூ பூ எல்லாம் போடுங்க.
விளக்க கொளுத்தி விடுங்க அம்மா. நீங்க பூவை தாங்க.
கொண்டு வைங்க, பூ வைங்க, கொடுங்க அம்மாண்டா.
ம் இல்ல போட்டு விடுவோம் அம்மா.
அப்படியா?
விளக்கு கொளுத்த
குளுத்திட்டு தான் வைக்கிறது என்ன குத்துறது.
கொஞ்சம் கொஞ்சம் பூ கொடுங்க. இந்த அவங்க கையில் வச்சுட்டு
இதுக்கு இருக்கு.
கிளம்பி வைக்கிறதெல்லாம் எடுக்கிறது. உனக்கு கேமராமேன் சரி வராது.
ஆள் ஃபோட்டோ எடுக்கு.
காத்து பறக்குதா தெரியலண்ணா.
இங்கே வந்து எடுங்க.
கேமராமேன் சரியில்லை.
அடை வச்சிருக்கு
ஓ ஆ மேல எடுக்காங்க, கீழே எடுக்குங்க, விழுந்துரும்.
பூவிலே என்னை கல்லாம் பறிக்கல எல்லாம். மஞ்சள் ஓ அதுதான்.
நடுவுல வைங்க பண்ணி. இவ்வளவு அங்க இருந்தது பூ.
ஆ என்ன கிடைக்கிறது இதில் வைங்க. நடுவில் மஞ்சள் வைங்க. எந்த மஞ்சள் வைங்க? ரோஸ் எல்லாம் இருக்கு. யாருக்கு அந்த ரோஸ்?
ரோஸ் எல்லாம் நாங்க
எங்க இருக்கு ரோஸ்?
எல்லாம் மஞ்சள் தான்.
இங்க இருக்கா?
அழுதுரி கொஞ்சம் இல்லை.
மெழுகு தெரியல, விளக்கு கொண்டு வந்தது தானே.
ஆ
ரோஸ் ரெண்டு.
ஓ அழுதுட்டு வாங்க, சுற்றி கொளுத்தி விட்டுருக்கலாம்.
ம் மெழுகு திரி வாங்க இல்லை, நாங்க விளக்கு
வடிவா இருக்குது.
நான் மிளகு அங்கே வாங்கி கொடுக்கணும்னு சொன்னேன்.
கொண்டாந்து வந்து
ம் காற்றுக்கு நூந்துருவேன்.
காற்று கொண்டு
தம்பி இந்த பேக் எப்படி தம்பி அந்த பேக்க வேண்டுங்க.
இங்க
ம் அதான் சரி பரவாயில்ல.
இறங்கி போங்க.
இது அந்த சைடு
என்ன புரிஞ்சிருக்கு?
இல்ல, இதை இந்த இதை வெள்ளைய பிகா சைடு போங்க. வடிவா இருக்குல்ல.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் திரும்பி மாட்டிக்குது. ஒரே லெவலில் நிற்குது. விளக்கு புடியா நான் வைக்கிறது? புதுசுவே கண்ணுல
ஆ அங்க பார்த்து தானே வைக்கணும்.
அப்போ அங்கே பார்த்து
சைட் பொசிஷன் இது இப்படி என்ன
இப்படியா சைட்டா?
இங்காலையும் வைக்கலாம், இங்காலையும் வைக்கலாம்.
இட பக்கம் வச்சு.
அந்த இப்படி
இந்தாங்க கொளுத்துங்க, தீப்பெட்டியை கொடுங்க.
இது இதை தான் வைக்கிறது. தலைமை உட்காந்துருச்சு. இந்த ரெண்டு
ஓ வீட்டுல இருக்கிறது இல்ல. சுடு.
காத்தடிக்குது.
காற்று
ம் போன முறையும் இப்படி தான் நிற்கல காற்று.
ம் கொளுத்துங்க.
ஏன் நம்ம நான் கை நடுக்க மணி பிடிக்கிறேன்.
கீழே போட்டுவிட்டேன். நடுக்குதான். ஆ கை சுட்டாலும் பாருங்க.
கை சுட்டுருமே.
ஆ ரைட்.
வாரம் கொஞ்சம் குடிக்கட்டும். ஊது மெழுகுத்திரி கொளுத்தையில அதில் ஊதுபத்தி கொடுங்க கொஞ்சம். என்ன
இருந்து கீழே ரெண்டு தான் கும்பிடணும்.
எழும்புங்க தம்பி, கீழே இப்படி வாங்க.
இப்படியா மேலே ஏறி உட்காராது. இதாங்க இப்படி அடிச்சு கும்பிடுங்க.
வெளியில் கட்டிக்கிறாங்க.
ம்
இப்படி இப்படி இப்படி
நல்லா இருக்கு என்ன உண்மையா பெருசா கட்டினது.
மறுபடியும்
வடிவா இருக்கு.
நான் இப்படி ஒடுக்கமா வந்துருமான்னு நினைச்சுதான் அவரை திருப்ப திருப்ப கேட்டது.
அப்பெல்லாம் வெளியில் வந்த யார் போட்டோ எடுக்கும்?
அப்பா கேக்கு சாப்பிட மாட்டாரு.
இன்றைக்கு உங்களோட அண்ணாக்கு தான் வந்திருக்கிறாங்க.
ஆ அங்கால கேக் இருக்கு. தம்பி எல்லாரும் அண்ணான் தானே, எல்லாரும் அண்ணான் தான் சொல்றது.
ஆ தம்பி என்ன
என்ன சூசு வேற உங்களோட அண்ணா அப்படின்வாங்க.
அப்படியே குத்திடுங்க வாழைப்பழத்தில்.
அந்த வாழைப்பழம்
கல்லோட எடுத்து வைக்கிறார்.
எதுக்கும் அடை
சாலம் போய் கும்பிடுங்க தோட்டு.
தரவா?
இந்தாங்க உங்களுக்கு நான் அனுப்பி வச்சிருக்கேன். டக்ளஸ் நாங்க எடுத்து பூ எடுத்து போடுங்க. இங்க இருக்கு. இந்த
எல்லாமே சாலம் நீ கரையாக போங்க அப்படி ஒரு ஆள்.
புகுடு கணக்கு வச்சுக்கிட்டீங்க. இவ்வளோ அள்ளிட்டு போறேன்.
கொஞ்சம் கொஞ்சம்.
அண்ணா வந்து ஓகே, அவரோட நாள் தான் இன்றைக்கு. பூ எங்க மாமா படத்துக்கிட்ட
பூ வச்சுட்டு இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
இங்க பாருங்க, மாமாவை பாருங்க.
சுற்றும்.
இங்க ஹலோ. ஆ இன்னும் இன்னும் அம்மா ஆ போட்டா இப்ப இந்த அம்மா கட்டேப்பியா அம்மா. ஆ இன்னும்
அங்க பாருங்க செல்ல, அங்க பாருங்க. ஏன் அங்க கால் பண்ணிட்டு இருக்கார போறதுக்கு?
ம் ம்
போமா
ஓகே.
இருப்பானு முள்ளது வந்த கைக்கு போன் எடுக்கணும்.
போங்க போங்க போம். நாங்க முடிஞ்சு இனி
அவர் எங்கேயும் போகாம நிக்கிறாரு போல.
ம்
போவோம்.
அதெல்லாம் தூக்கிட்டு வரல, பார்க்கலாம் திரும்பி திரும்பி
ஓ அதெல்லாம் வச்சுட்டு போறதுப்பா மாமாக்கு. அது
அதுதான்
கொண்டு போகக்கூடாது.
ஆ அங்கால போய் வாங்குவோம். இங்க வச்சு சாப்பிடக்கூடாது, அங்கால போய் வாங்குவோம்.
மாமா கொஞ்சம்
என்ன
ஓ மாமாக்கு அதை வச்சதெல்லாம் எடுக்க கூடாது.
எடுக்கக்கூடாப்பா. ஆ
என்ன செய்யாது
நாங்க இன்றைக்கு கல்லறைக்கு வந்து அம்மாவுக்கு தெரியாத கல்லறை கட்டினேன் எனக்கா. அப்ப அம்மா காட்டிட்டு எல்லாம் நாங்க கும்பிட்டுட்டு வலிக்கிட்டோம். இது எத்தனை நாள் நாங்க நாலஞ்சு நாள் கஷ்டப்பட்டிருப்போம் என்ன வந்து வந்து அவையும் கஷ்டப்பட்டு நிறைய கட்டினாங்களும்.
மலைக்குள்ள
அப்ப நாங்க வந்து வந்து சர்ப்ரைஸ் ஆயிருக்கணும்னு சொல்லி ஒருத்தருக்குமே தெரியாது இங்க வர்ற வரைக்கும். ஆளெல்லாம் தேடுது, எங்கே அவனத்தை காணலேன்னு தேடுது அக்காலாம். அப்ப நாங்க வந்து இதை நல்லபடியா முடிச்சிட்டு வெளிக்கிட்டோம். என்னடா இந்த வீடியோ எல்லாம் யூடியூப்ல போடுறாங்கன்னு நினைக்காங்க. இது வந்து என்ன நாங்க ஒரு ஞாபகமா இருக்குமே.
நினைவு
என்ன இப்ப காலங்காலமா யூடியூப்ல போட்டு வச்சா இது ஞாபகமா இருக்கும். எங்கட பிள்ளைகள் அக்காட பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஞாபகமா இருக்கும்ன்றது.
தெரியாது. கல்லறைய தேடுறோம், எங்கட தம்பியோட இது எங்க இருக்குன்னு தேடுறோம். இவர் எங்கட அப்பா, இவர் எங்கட தம்பி, என் தம்பி. அப்ப
இவ இவரை வந்து எரிச்சது, இவரை வந்து புதைச்சது இதே இடத்துல.
இதே இடத்துல. ஆ
ஆனா என்ன சொல்றது, இவ கல்லறை கட்டுறதுக்கு இடம் தர மாட்டேன் வேணாம். இங்க என்னடா இடம் இல்லையா
ஓ
அனுமதி
தரமாட்டேன்னு சொல்லி பிறகு கஷ்டப்பட்டு தான் எடுத்துட்டு வந்தது.
ஆ
அப்ப தரமாட்டேன்னு இது சொன்னவே. அதுக்கு பிறகு ஒரு ஆளுக்கு நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேரையும் தாட்டிருக்கேன்னு சொல்லித்தான் ஒரு ஆளுக்கு வாங்கிட்டு ஒரு ஆளுக்கு அனுமதி வாங்கிட்டு ஒரு கல்லறை கட்டுவோம்னு தான் ஒன்றுக்கு வாங்கி கட்டினாங்க.
ஆ அப்ப மனசுக்கு கொ- இந்த இந்த வருஷம் எங்களுக்கு மனசுக்கு ஒரு நிறைவா இருக்கு. எல்லாமே ஒற்று குறையும் இல்லாம எல்லாம் அழகா என்னோட தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு
பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு என்ன
அம்மாவுக்கும் சந்தோஷம்.
என்னுடைய தம்பியும் என்னுடைய தம்பியோட வைஃபும் இதை இந்த முறை ஒரு செ- எல்லாமே அவையோட செலவுல எல்லாம் நல்லபடியா செய்து முடிச்சிருக்கிறாங்க. வந்தோம் ம- மன நிறைவோடு இந்த முறை நாங்க வீட்டுக்கு போகிறோம். பாய்.
பாய். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முடிச்சிட்டு வந்துட்டோம். ஆனால் ரெண்டு வைரவராக்கள் இப்போ அங்கே போகிறதுக்கு வேட்டைக்கு போகிறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அதில் வச்சு
அதனால நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், போயிடுவோம். வாங்க போவோம்.
என்ன பாக்கினா நாங்கள் போட்டோம்.
ம்.